முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருப்பது வரவேற்கத்தக்கது என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய ரகுபதி, பதினைந்து மாதங்களாக கடுமையான போரா சட்ட போராட்டத்திற்கு பின்னர் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என்று கூறினார். இது மகிழ்ச்சிக்கு உரியது என்றும் அவர் கூறினார். அமலாக்கத்துறையை பொறுத்தவரை ஏராளமான வழக்குகளை பதிவு செய்வதோடு சரி, பெரும்பாலான வழக்குகளில் குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் செய்வதில்லை என்றும் ரகுபதி குற்றம் சாட்டினார்.
உச்ச நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கி இருப்பது என்பது ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாகும். என்று சொன்னால் கடந்த பதினைந்து மாதங்களாக அவர் சட்ட போராட்டம் நடத்தி வந்திருக்கின்றார். அவரை போல பொறுமையோடு சட்ட போராட்டம் நடத்திய ஒருவரை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு சிறையில் இருந்து கொண்டு அமைச்சர் பதவி கூட எனக்கு வேண்டாம் என்று சொல்லி இன்றைக்கு மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு இன்றைக்கு அவர் நிபந்தனை ஜாமீன் பெற்றிருப்பது என்பது வரவேற்கத்தக்க ஒன்று. நிச்சயமாக அவர் தன்னுடைய வழக்குகளிலே வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதனிடையே செந்தில் பாலாஜிக்கு பதினைந்து மாதங்களுக்கு பிறகு ஜாமீன் கிடைத்துள்ளதை வரவேற்று கரூர் பேருந்து நிலையம் முன்பு திமுகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடினர்.
கழகத்தை காட்டு கட்டி காக்கக்கூடிய நம்மளுடைய தளபதியினுடைய வழியில நேர்மையான முறையில் மக்களை மக்களினுடைய பணியை செய்யக்கூடியவர் நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி. அவருடைய பணியை யாராலும் தடுக்க முடியாது. எந்த எதிர்கட்சியாலும் முறியடிச்சு வரக்கூடிய ஒரே தலைவர் எங்களுடைய அண்ணன் செந்தில் பாலாஜி மட்டுமே.
என்ன எத்தனை பொய் வழக்கு போட்டாலும் தூள் தூளாக்குவார். நீ தமிழ்நாட்டில் கரூர் மாவட்டம் முதன்மை பெறும், முதன்மை பெறும், முதன்மை பெறும்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.